தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். ஆத்தும ஆசான் என்ற தலைப்பில் உபாகமம் பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாம் இருபதாம் வசனத்தை பார்ப்போம். நீங்கள் என் வார்த்தைகளை உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்துமாவிலும் பதித்து அவைகள் உங்கள் கையின் மேல் அடையாளங்களாக கட்டி உங்கள் கண்களின் நடுவே ஞாபக குறியாக வைத்து அவைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசித்து நீங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியிலே நடக்கிற போதும் படுத்து கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவீர்களாக. அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வசனத்தில் சொல்லி இருக்கிறபடி ஜீவ வசனத்தை பிள்ளைகளுக்கு போதித்து நடக்கின்ற எல்லோருமே ஆசிரியர்கள்தான். எனவே அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். தேவன் இஸ்ரவேல் புத்திரருக்கு அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக சொன்ன கட்டளைதான் இது. இதே கட்டளைதான் தேவன் நமக்கும் இன்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். தன்னுடைய வார்த்தைகளை நிறைவேற்றுவதில் அவர் மிகவும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளுக்குள் ஜீவன் இருப்பதினால் அது விதைகளாய் விதைக்கப்படுகின்ற இருதயத்திலே முளைத்து அது விருட்சமாக வளர்ந்து கனிகளை கொடுக்கிறதாய் அது கனி கொடுக்கின்ற ஆற்றலுடையதாக இருக்கிறது. எனவேதான் நம்முடைய மனதிலும் வாயின் வார்த்தையிலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நகர்விலும் ஜீவ வார்த்தைகளை சார்ந்தும் பயன்படுத்தியும் அவைகளை மையப்படுத்தியும் நாம் வாழ வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அதோடைய முக்கியத்துவத்தை நாம் சொல்லி சிறு வயதில் இருந்தே அவைகளை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் நமக்கு வலியுறுத்துகிறது. இவ்வாறு வளர்ந்து வருகின்ற ஒவ்வொருவருக்கும் பலவிதமான ஆசீர்வாதங்களை வேதாகமம் வாக்கு பண்ணி இருக்கிறது. அவற்றில் சிலவற்றை நாம் இன்று பார்ப்போம். முதலாவது, நாம் விசுவாசிப்பவர் இன்னார் என்பதை அது அறிந்து கொள்ள உதவுகிறது. இந்த தேவாதி தேவனை பற்றி நம்முடைய மனதிலே ஒரு வரைபடத்தை அமைக்க அது உதவுகிறது. அவருடைய வல்லமைகளுக்கு முன்பாக எதுவுமே பெரிது இல்லை என்ற புரிந்து கொள்ளுதலை நமக்கு கொடுப்பதினால் அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையையும் பற்றையும் நாளுக்கு நாள் நம்முடைய மனதிலே வளர்ப்பதினால் நம்முடைய விசுவாசமும் வளரக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவதாக, அவர் காட்டும் வழிகளுக்கான ஆலோசனைகள் நம்மை சரியான பாதையிலே நடத்துவதால் நம்முடைய விசுவாச பயணத்திலே தடுமாற்றம் இல்லாமல், தடம் புரளாமல் வேதம் தருகின்ற மெய் ஞானத்தினால் ஆவிக்குரிய பாதுகாப்போடும் நாம் பராமரிக்கப்படுகிறவர்களாக இருக்க முடிகிறது. மூன்றாவதாக, நாம் உலகத்திலே வாழ்ந்தாலும் நாம் உலகத்திற்குரியவர்கள் அல்லவே என்ற சரியான புரிந்து கொள்ளுதலையும் தெளிவான கிறிஸ்துவின் சிந்தையையும் தரித்து கொண்டு அனுதினமும் மறுரூபமாக்கப்படுகின்ற அனுபவத்தோடு நற்கனி தருகின்ற உயர்குல திராட்சை கொடியாய் தேவனை பற்றி கொண்டு பிரதிபலித்து வாழ முடிகிறது. நான்காவதாக, நாம் கற்றறிந்த இந்த சத்தியத்தை வாழ்வியலின் கோட்பாடுகளையும் அறியாத ஜனங்களுக்கு அவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் ஆத்தும ஆசானாக வேண்டும் என்ற தாகமும் ஏக்கமும் நமக்கு வருகின்றது. அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை பார்க்கும் பொழுது இந்த ஜீவ வார்த்தைகளை அவருடைய அவர்களுடைய இருதயத்திலே விதைகளாய் விதைக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வருகின்றது. இவ்வாறு நாம் பெற்றுக்கொண்ட வேத வெளிச்சத்தையும் நாம் கற்றுக்கொண்டு அவற்றுக்கு நாம் கீழ்ப்படிந்து பிறருக்கும் கற்பிக்க கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.